உன்னால என் வாழ்க்கையில நான் எவ்வளோ இழந்திருக்கிறேன் இந்த காதலையும் நான் இழக்கணுமா சொல்லு என்ன ப்ரோ என்ன கில்ட் ஜோன் கொண்டு போற நான் அப்படிலாம் ஒன்னும் சொல்லையே நீ எனக்கு கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி ஊர் பொறுக்கிட்டு ஏதோ லவ் பண்ணிட்டு வந்தா நான் என்ன செய்யறது அப்பா தான்ப்பா நான் கேட்பேன் போதுமாடி உனக்கு சந்தோஷமா வரேன்டி உனக்கு மேட்ரிமோன்ல ஏதாவது மாப்பிள்ள பாக்கட்டுமா I am not interested in marriage now. after years. பால் அர்ச்சனா என்னமா இப்போ கொஞ்சம்

அவன் அவன்தானே காயப்போட்டான் அப்ப காஞ்சிச்சா இல்ல அவனுக்கு தான் தெரியும் அவனே போ சொல்லு முத்துச்செல்லாம் என் தங்க பிள்ள அம்மாக்காக போய் எடுத்துட்டு வாடி போறமா உனக்காக இது புள்ள எப்படி வேணும் தலையை தூக்கி வச்சு ஆடு ஏ அவன் தாண்டி எல்லா வேலையும் செய்யறான் வீட்டுல நான் தான் கொஞ்ச நாள்ல கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அது வரைக்கும் மாதிரி நான் ஜாலியா இருந்துக்கிறேன் அதெல்லாம் போகும்போது பார்த்துக்கலாம் முதல்ல வேலையை பாரு ஏன் அர்ச்சனா இங்க வாயே நாமா இந்த வெங்காயத்தை வெட்டி குடுறீங்க வெங்காயம் நோ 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 லாஸ்ட் வீக்கே நீ வெங்காயம் வெட்ட சொன்ன கையை வெட்டிக்கிட்டேன் அதனால எனக்கு பயமா இருக்கு அப்ப என்னதான் நீ சொல்ல வர உன் அன்பு பிள்ளையாண்டா முத்து இருக்கான்ல அவனே கூப்பிட்டு இந்த வேலையும் வாங்கிட எல்லா வேலைக்கும் அவன் தாண்டி ஹெல்ப் பண்றான் இது கூட தாண்டி அவன் செய்யணும் அதான் நானும் சொல்றேன் இந்த ஒன் வீக் அவனை பண்ண சொல்லு நெக்ஸ்ட் வீக் நான் பண்ணிடுறேன் வெங்காயத்தை விட்டோம் அவ்வளவு அழகு புள்ள அம்மா சொல்லாமே செய்யறோம்

எங்க அப்பா வாங்கி கொடுத்த பிரியாணியே பிரியாணி தான் சொல்லும் உம் வேணா டே போதுமா இல்ல தந்தூரி ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டோமா வேணாம் டாடி பிரியாணியே போதும் உம் பாத்தியாம்மா அவளுக்கு நீ முட்டை வைக்கலைன்ட்டு அப்பாவை கரெக்ட் பண்ணி பிரியாணியே வாங்கிட்டா உம் டே முத்து நீ ஒன்னும் கவலைப்படாத நாளைக்கு அம்மா என் கையாலேயே உனக்கு பிரியாணி செஞ்சு குடுக்கறேடா நாளைக்கு உனக்கு பிரியாணி வாங்கி தருவதான கழிப்பார் சொல்லும்